ஏய், இங்க வந்து பாருங்க, அப்பாவோட கண்ணாடில இருந்து பாருங்க.
வணக்கம் மக்களே, welcome to L I B Tamil channel. இது சுற்றும் உலா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் மூணாருக்கு ஒன் டே ட்ரிப் போயிட்டு வந்தால் எப்படி இருக்குன்ற எக்ஸ்பீரியன்ஸை தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இந்த ட்ரிப்பை திண்டுக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். திண்டுக்கல்லேருந்து மூணார் போகிறதுக்கு ரெண்டு ரூட், ஒன்று தேனி, இன்னொன்று udumalaipettai வழியாக போகிறது. நாங்கள் udumalaipettai வழியாக போகலான்னு முடிவெடுத்தோம். ஏன்னா ஒன் ஹவர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே நம்ம ட்ராவல் பண்ணுற அனுபவம் இந்த ரூட்டில் தாங்க கிடைக்கும். சூப்பராக இருக்கும். மக்களே, எங்களுடைய இந்த பயணத்தை அதிகாலை நாலு மணிக்கு திண்டுக்கல்லிருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இங்கேருந்து திண்டுக்கல்லிருந்து ஆரம்பித்து நம்ம பைபாஸ் வழியாகவே பழனி போகிற ரூட்டை பிடிச்சி நாங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். மக்களே, இந்த ரூட்டில் பயணம் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய ஒரு அட்வைஸ் என்னென்னா, ஒட்டஞ்சத்திரத்தை தாண்டி ஒரு பைபாஸ் ரோட்டு பழனிக்குள்ளே வராமையே அவுட்டர்லேயே நம்ம udumalaipettai போய் ரீச் ஆகிறதுக்கான சூப்பரான வழி இருக்குங்க. பட் நான் அந்த வழி இருக்கிறது தெரியாமல் ஒரு சிங்கிள் ரோடை பிடிச்சதால என்னுடைய பயணம் வந்து பழனி வந்து டச் ஆகிட்டு போகிற மாதிரி அமைஞ்சிருச்சு. ஸோ நாளை பின்ன நீங்களாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா ஒட்டஞ்சத்திரத்தோடைய அவுட்டர்லேயே நீங்கள் பைபாஸை பிடிச்சி இந்த udumalaipettai ரோட்டுக்கு நீங்கள் போயிடலாம். ஃப்ரம் திண்டுக்கல்லேருந்து வர்றவங்களுக்கு. இதோ நான் இப்போ பழனி உள்ளே வந்து தாராபுரம் போகிற ரோடு பிடிச்சதுக்கப்புறம் இந்த பைபாஸை வந்து டச் பண்ணேன். ஸோ இங்கேருந்து டைரெக்டாக அந்த ரோடு உடுமலைப்பேட்டைக்கு உங்களை கனெக்ட் பண்ணோம். ஒரு சில தூரம் வரைக்கும் அந்த பைபாஸ் ஒர்க் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் டேக் டைவர்ஷன் ஆகி ஊருக்குள்ளே உடுமலைப்பேட்டைக்கு உள்ளே போகிற மாதிரி ஒரு அமைப்பு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரோட்டை பிடிச்சி நீங்கள் போனீங்கன்னா ஃப்ரம் udumalaipettai டு மூணார் போகிற ரோடை நம்ம அந்த டைரெக்ஷனை பார்த்து டச் பண்ணி போயிடலாம். மேலும் அந்த ரோடை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக தெரியணும்னா என்னுடைய முன்னாடி வீடியோ ஒன்று இருக்குது, udumalaipettai டு மூணார் வீடியோன்னு ஒன்று இருக்கு, நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் இதில் ப்ளேஸ் பண்ணுறேன், போய் பாருங்கள். டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதை நான் பைக்கில் போன அனுபவம். இப்போ ஃபேமிலியோடு போனால் எப்படி இருக்குன்றதுக்காக தான் இந்த ட்ரிப்பு. வாங்க, இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். திண்டுக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் அதிகபட்சம் ஜேர்னிக்கு அப்புறம் நம்ம இந்த செக் போஸ்ட்டை ரீச் ஆவோம். இங்கேருந்து தான் நம்மளுக்கு அந்த ஒரு மணி நேரம் forest ட்ராவல் அனுபவம் கிடைக்க போகுதுங்க. சூப்பரான ஃபீலாக இருக்குங்க. ஏன்னா நாங்கள் இருட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பித்து ஒரு ஆறு ஆறரை மணி போல் நாங்கள் அங்கே ரீச் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் நியர் ஆறு மணிக்கு முன்னாடி அங்கே டச் பண்ணிட்டோம். சூப்பரான இடம், அவ்வளோ ரம்மியம் பாருங்களேன்.
கொஞ்சம்.
ஆ உள்ள போகுது.
ஸோ இந்த இடத்துல தான் மான் கூட்டம் கும்பலாக இருக்கிற மாதிரின்ற மனைவி சொன்னாங்க.
தெரியல. ம்ஹும்.
அதனால கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா எல்லாம் புதருக்குள்ளே ஓடிடுச்சு.
சுத்தமா தெரியல.
எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல.
பின்னாடி ஒரு கார் வருது.
உண்மைக்கே சொல்கிறேன், இந்த ஒன் ஹவர் ஃபாரஸ்ட்குள்ளே ட்ராவல் பண்ணுற அந்த ஒரு அனுபவம் இருக்கவங்களுக்கு லக் இருந்தால் டெஃபினட்டாக இங்கே நிறைய அனிமல்ஸை அங்கே ஸ்பாட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எங்களுக்கு இருந்ததா இல்லையான்றதை வீடியோவில் பாருங்கள்.
இந்த வழியே தானே ஒரு வாட்டி வந்தோம். இங்க தான் நான் கல் வண்டியா வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரியா.
பெரிய பெரிய அனிமல்ஸை ஸ்பாட் பண்ணலான்னு ஆசையோட போனோம். எங்களுக்கு அதிகபட்சமாக கண்ணில் பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா மயில் தாங்க. எக்கச்சக்க மயில் சர்வசாதாரணமாக அங்கே சுற்றுச்சு. ஒரு சில குட்டி குட்டி அனிமல்ஸ் நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் இன் பிட்வீன் வரும்போது நான் ஷேர் பண்ணுறேன்.
பாய் பாய். நம்ம நாலு மைல் வந்திருக்கோம், முப்பது மைலே வந்திருக்கோம்.
மக்களே, நம்ம அந்த tamilnadu checkpost ஐ தாண்டி வந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் டோக்கன் காருக்கு வாங்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த செக் போஸ்ட்டை நம்ம ரீச் பண்ணுவோம். இந்த செக் போஸ்ட்டில் அந்த டோக்கனை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை காட்டிட்டு டீட்டெயிலை கொடுத்துட்டு நம்ம நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். இதோ இந்த பாலத்துக்கு அப்புறமா ஃபுல்லாக kerala வுடைய பார்டருக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டுறோங்க. ஸோ அந்த போர்டு, திருப்பூர் போர்டு பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் தான் tamilnadu பார்டர். பாலத்தை கடந்ததுக்கப்புறம் kerala க்குள்ளே நம்ம வரோம். காட்ஸ் ஓன்ஸ் பிளேஸ்ன்னு சொல்லக்கூடிய kerala ஸ்டேட்குள்ளே நம்ம என்ட்ரி ஆயிடுறோம். ஸோ இங்கேருந்து தான் இந்த ரோட் டுவர்ட்ஸ் மூணார் போகுது, கொச்சி போகுது, ஈவன் சபரிமலைக்கும் இங்கேருந்து போகிறதுக்கு ரோடு இருக்குது.
வாவ், இதுதான் அப்பா வர
சர்க்கஸ் காட்டிட்டு இருக்கு.
இந்த kerala checkpost லேயும் நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு தான் நம்ம இங்கேருந்து மூவ் பண்ண முடியும். ஸோ தகவல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுங்க. tamilnadu ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் ரோடு ட்ராவல் சூப்பராக இருந்ததுங்க. இந்த kerala இதை தாண்டினோன்னா கொஞ்சம் கரடு முரடாக பள்ளங்கள்லாம் நிறைய இருக்குது, பார்த்து கவனமாக போனோம். But still next one hour super ஜேர்னியாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மேலே ஏற ஆரம்பிப்போம். மேலேருந்து இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பரான சீனரிஸ், இந்த மாதிரி ஃபால்ஸ், இது எல்லாமே நமக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஃபால்ஸ் எல்லாம் பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு நம்ம நியர்பை நெருங்குற ஊர் பார்த்தீங்கன்னா மறையூர் அப்படின்ற இடம் தாங்க. இந்த மறையூரில் ஆல்ரெடி என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால இந்த வாட்டி நான் ஊரை தாண்டி வந்துட்டு ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டணும். அந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் இருக்குது, அதை தான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். என்ன ஸ்பெஷல்னா, நம்ம நிறைய நேரம் கேள்விப்படக்கூடிய சந்தனம் சந்தனம்ன்றமே, இது ஃபுல்லாக மறையூரோட அவுட்டரில் இருக்க அத்தனை forest ரிசர்வ்டு ஏரியாலையும் சந்தன மரம் வளர்க்குறாங்க. அந்த இதெல்லாம் அனுபவிச்சுட்டு அப்படியே ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டையும் எடுத்துட்டு நாங்கள் மூவ். மறையூர்ல இருந்து நாங்கள் கிளம்புனதுக்கப்புறமா அடுத்து வந்த முக்கிய பிளேஸ் தாங்க இந்த லக்கும் வாட்டர் ஃபால்ஸ். ஆக்சுவலி நீர் வரத்து அந்த ஃபால்ஸோடைய இது வந்து கொஞ்சம் குறைவாக இருந்ததால நாங்கள் உள்ள வரைக்கும் போகல, அவுட்டர்லேயே இருந்து பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ஆக்சுவலி இங்கேயும் வந்து அந்த ஃபால்ஸில் குளிக்க போகிறதுக்கு டோக்கன் வச்சுருக்காங்க. ஐ மீன் ஃபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, ஃபிஃப்டிக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு தண்ணியும் குறைவாக இருக்குது, எதுக்கு போயிட்டுன்றதால நாங்கள் போகலை. அதை முடிச்சுட்டு அப்படியே மூணாறு மேலே ஏறுறதுக்காக எங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். ஆன் the வேல நமக்கு அடுத்து வந்த இடம் தாங்க எரவிக்குளம் நேஷனல் பார்க். இங்கிருந்து வரையாடுகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்களே ட்ரெக்கிங் ஜீப்ல கூட்டிட்டு போவாங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஒரு வழியா நாங்கள் மூணாரை ரீச் ஆயிட்டோங்க. மூணாறு ரீச் ஆயிட்டு அங்கிருந்து டூரிஸ்ட் பிளேஸ் போகக்கூடியதை ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம ஒரே ரூட்டை சூஸ் பண்ணோம். மாட்டுப்பட்டி அப்படின்ற இடத்துல நோக்கி என்னென்னலாம் டூரிஸ்ட் இருக்கோ அதை மட்டும் நம்ம கவர் பண்ணிட்டு திரும்ப ரிட்டர்ன் கீழே இறங்குறது தான் நம்ம பிளான். ஸோ சிட்டியில் வந்து கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும். அதை தாண்டி கொஞ்சம் இந்த ரூட்டை பிடிச்சோம்னா போக போக ஃப்ரீயாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ முழுக்க முழுக்க நான் பைக்கில் வந்திருந்ததால, அதுவும் நான் சீசனில் வந்ததால கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சுங்க. ஆனால் இந்த டைம் நல்ல கூட்டம், சரியான டூரிஸ்ட் மக்கள் க்ரௌட் நிறைய இருந்தது. But still we enjoyed lot. இந்த ரோட்டில் என்னென்ன விஷயங்களை அனு பார்க்க முடியுமோ எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாரத் பெட்ரோல் பங்க்ல நீங்கள் ஃபியூலை ஃபில் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இதுக்கப்புறம் பெருசாக பெட்ரோல் பங்க் எங்கேயும் இல்லை. அதனால் நம்ம லாங் வே இன்னும் அனதர் ஒரு ஒன் ஹவர் சுற்றி பார்க்க வேண்டி இருக்கிறதால பெட்ரோல் ஃபியூல் டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரிப்பை கண்டினியூ பண்ணுறது சேஃபாக இருக்கும்னு என்னுடைய அட்வைஸ். மக்களை, இந்த மாட்டுப்பட்டி ரூட்டில் பயணம் பண்ண போகும்போது இந்த இடம் ரொம்பவே மிக முக்கியமாக கவனமாக நிதானமாக போக வேண்டிய இடங்க. நான் ஒரு ஷார்ட்டான எஸ்பெண்டு கொஞ்சம் மிஸ் ஆனாலும் மேலேருந்து இறங்குறவங்க நேராக கீழே வந்து விழுந்துருவாங்க. அவங்க எதிரில் வர வண்டியிலேயே இடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நின்று நிதானமாக இந்த எஸ்பெண்டை கிராஸ் பண்ணுங்க. இது ரொம்பவே ஆபத்தான இடம். ஸோ அதை தாண்டிட்டு போயிட்டீங்கன்னா டெஃபினட்டாக ரசிக்கக்கூடிய இடங்கள் சூப்பராக நிறையவே இருக்குதுங்க.
போகிற வழியில் அங்கங்கே சில டீ எஸ்டேட்டு, டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வியூ பாயிண்ட் மாதிரி செட் பண்ணி வச்சதால நீங்கள் இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் கடைகள் அண்ட் குதிரை சவாரி, ட்ரெக்கிங் போகிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு கடந்து நீங்கள் நேராக போயிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச தூரத்தில் நீங்கள் பார்க்க போகிறதான் எலிஃபென்ட் பார்க். இந்த இடத்துல என்னுடைய அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு மேலே போகிறதுக்கு ட்ரை பண்ணாமல் கீழேயே பார்க்கிங் ஏதாவது அவைலபிலிட்டி இருந்ததுன்னா பார்க் பண்ணுங்க. ஏன்னா நான் அது தெரியாமல் மேலே போய் பார்க் பண்ணலாம்னு நினச்சி போனால் அது ரொம்ப சின்ன இடம், குட்டி குட்டியாக அந்த சின்ன இடத்துல நிறைய வண்டிகள் இருந்ததால் டக்குன்னு நம்ம போய் ஒன்றும் திரும்ப முடியாது, ரொம்ப சிரமமாக இருந்தது. அந்த தப்பு நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் பெட்டர் அவுட் சைட்லேயே பார்க் பண்ணிட்டு போகிறது நல்லது, செல்ஃப் ட்ரைவ் பண்ணி போனீங்கன்னா. மற்றபடி இந்த இடத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, ட்ரெயின்ட் அப் பண்ண கும்கி யானைகள் இங்கே இந்த சஃபாரி மாதிரி இதோ பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க சார்ஜஸ் பண்ணிட்டு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அது மேலே உட்காந்து நம்ம அதுக்கான பிடிச்ச விஷயங்களை ஃபீட் பண்ணுறதும் அண்ட் அது மேலே ஒரு ரவுண்டு சஃபாரி போயிட்டு வர மாதிரி விஷயங்கள் வச்சுருக்காங்க. ரொம்ப க்ரௌடு அதிகமாக இருந்ததால் நாங்கள் அதில் டைம் எடுத்துக்க விரும்பல. ஏன்னா நான் ஒன் டே ட்ரிப்பு, ஸோ அதனால் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் இறங்குறதால நம்ம அடுத்தடுத்த பார்க்க போகலான்ட்டு தூரமாக நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இப்படி எலிஃபென்ட் பார்க்கை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் போயிட்டு இருக்க ரூட்ல வந்த ஒரு இடம் தாங்க டீ மியூசியம். இது எங்க இருக்குதுன்னா ஆன் the வேல இந்த மா மாட்டுப்பட்டி டேம்னு வரும், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டீ எஸ்டேட். இது அந்த ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரியில கண்ணன் தேவன் அந்த கம்பெனிஸோட ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட் அது. அண்ட் ஃபேக்ட்ரியும் அங்கே இருக்கு. இங்கே வந்து மியூசியம் வச்சிருக்காங்க. ஸோ வர்ற டூரிஸ்ட் அதை விசிட் பண்ணி டீகளை பற்றி எப்படி டீ நம்ம பயன்படுத்துகிறோம், அது என்ன மாதிரி அதை யூஸ் பண்ணணுன்ற முறையிலேருந்து எப்படி அதை தயாரிக்கிறாங்கன்றது வரைக்கும் எல்லா டீட்டெயிலும் இங்கே இருக்குது. ஸோ இதுக்கும் ஒரு சார்ஜஸ் வாங்கிட்டு தான் டோக்கன் முறையில் நம்ம அனுப்புகிறாங்க. அங்கேயும் நாங்கள் போனோம். ஒரு நல்ல புது அனுபவம், நீங்களும் பாருங்களேன். ஸோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு ப்ரெசன்டேஷன் இந்த டிவியில் காட்டுவாங்க, அது எப்படி என்ன பண்ணுறாங்க, எப்படி உருவாகுதுன்னு. காட்டினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த மேனுஃபேக்சர் யூனிட்ல என்னென்ன ப்ராசஸிங் அப்படின்றத கூட இருந்து ஒரு பிஆர்ஓ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அண்ட் டீ இலைகளுடைய தரங்கள், எந்தெந்த இலை என்ன மாதிரி டீயாக உருவாகுது, என்ன கிரா என்ன பிராண்ட் கிரேடில் போகுது அப்படின்னு எல்லா எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்தாங்க. இப்போ ஜென்ரலாக டீயை பற்றின நாலேஜே இல்லை அப்படின்றவங்களுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு இன்புட்டாகவே இருந்ததுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் ஆனால் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அதை வாங்கணும் அப்படின்னு அவுட்லெட்டுக்கு போனீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்குது.
So tea estate முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் ட்ராவல் நெக்ஸ்ட் எங்கே போய் ரீச் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுப்பட்டி டேம். ஸோ இந்த டேமுக்கு அப்புறமாக தான் நமக்கு boating place, echo point and உச்சகட்ட top view point, இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த ஒரு ரோட்டை இதை கடந்ததுக்கப்புறம் தான் வரும். ஸோ அதனால் எங்கள் ஜேர்னி இந்த டேமை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் நாங்கள் போனோம். ஸோ இப்போ நாங்கள் இருக்கிற இடம் தாங்க எக்கோ பாயிண்ட். ஸோ இந்த மாட்டுப்பட்டி டேம் தண்ணி போய் தங்கி அதுலேருந்து ரிலீஸ் ஆகிற அந்த இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த இடம் இருக்குது. ஃபுல்லாக சூப்பரான பேக்ரவுண்ட் சீனரி. எல்லாத்தையும் விட கத்துனோம்னா எக்கோ அடிக்கும். லக்ஷிதா கத்து. ம் வா. போட்ல லிஃப்ட் கிடைக்குமா? சத்தமா.
கத்தாடி அன்போடு கால நாலு சோய்க்கமே பொன்மணி ஓ வீடு சோய்க்கமா
ஓ.
சோய்க்கமே ஒன்னு என்ன பாக்கிய கவிதை கொட்டது அது எழுத.
ஸோ எக்கோ பாயிண்ட்ல நல்ல ஒரு குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ட்ராவல் ஆகி ரீச் ஆன இடம் தாங்க இந்த டாப் வியூ பாயிண்ட். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது என்னன்னா, இந்த டாப் வியூ பாயிண்ட் மட்டும் tamilnadu ஸ்டேட்டுக்குள்ளே வருது. என்னவோ தெரியல, கொஞ்சம் தூரம் ரோடு சுமாராக தாங்க இருந்தது இந்த ட்ராவல் பண்ணும்போது இந்த இந்த இடத்துக்கு. அதை விட பெரிய விஷயம், இப்போ நான் காட்டுற இந்த பகுதிக்கு மேலே காரை கொண்டு போக ட்ரை பண்ணாதீங்க, அவுட்டர்லேயே நிப்பாட்டுங்க. ஏன்னா அந்த கூண்டு மாதிரி வருதுலேயே ஒரு ஹோட்டல், அது அதை தாண்டி போக ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. உள்ளே போய் நிப்பாட்ட இடம் கிடைக்கலன்னா க்யூலேயே நிற்கணும், டைம் பாதி அதுலேயே வேஸ்ட் ஆகிடும். கவனமாக இருங்க.
ஓ, எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான பேக்ரவுண்ட் இல்லைங்க, சூப்பரான லொக்கேஷன் இது. பட் இதில் ஒரு பெரிய கஷ்டமான விஷயம்னா இந்த கடைகள் தான். நல்லா பார்த்துக்கோங்க பெற்றோர்கள் கவனத்துக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளைகள் செலவு வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்பாட்னா இதுதான். கண்டிப்பாக நடக்கும், எல்லாத்துக்கும் தயாராக வாங்க. ஏன்னா தாண்டி வர முடியாது, உங்க பர்பஸாகவே அதுக்காகவே வச்ச மாதிரி இருக்கு. இந்த பியூட்டிஃபுல்லான அந்த லொக்கேஷனை ரீச் பண்ணுறதுக்கு உள்ள அவ்வளோ கடைகள், விளையாட்டு சாமான் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்குது. பார்த்து சுதாரிச்சுக்கோங்க பெற்றோர்களே. உண்மைக்கேங்க அந்த டாப் பிளேஸ்ல இருந்து பார்க்கும்போது இந்த பக்கம் வியூ எல்லாமே tamilnadu ட்டை ஒட்டி இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய போடி, தேனி, சின்னமனூர் இந்த பகுதிகளில் போய் சென்றடையக்கூடிய ஒரு பிளேசஸ் தான் இந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்றாங்க. இது வந்து டைரக்ட் ரோடு வழி இதோட முடிஞ்சு போச்சு. இந்த லொக்கேஷன் இப்போ டூரிஸ்ட் பிளேஸ் நிற்கிறோம்ல, இங்கேயோட ரோடு லைன் கட் ஆயிடுச்சு. இதுக்கு மேல ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு பாதை இருக்கு. அதுதான் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை படத்துல காட்டியிருப்பாங்க இல்லையா, அது வழியே இறங்கி போடிக்கு போய் அப்புறம் தேனிக்கு போவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த பாதையை வேணா நடந்து போறவங்க பயன்படுத்தி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். பியூட்டிஃபுல் பிளேஸ், சூப்பராக. அங்கே பாருங்க மேகம் அவ்வளோ க்ளோஸ்ல, அருமையான லொக்கேஷனுங்க இந்த லொக்கேஷன். ஆல்மோஸ்ட் அந்த ஒரு ஸ்ட்ரெயிட் ரோட் ட்ரிப்பை முடித்த சந்தோஷத்தில் ரிட்டன் இறங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு கொண்டு வந்த லஞ்ச் ஒரு இடத்துல சாப்பிட்லான்ட்டு நாங்கள் போயிட்டு இருக்கும்போது சூப்பராக கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஒரே பிரிஸ்லிங் சூப்பராக இருந்தது. கொஞ்ச நேரத்தில் சாரல் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய காற்றுலாம் வேற, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. அதான் ஹில்ஸை பொறுத்தளவு கிளைமேட்டிக் எப்போ சேஞ்ச் ஆகும் எப்படி சேஞ்ச் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் ஒரு சின்ன சாரல் வந்தாலும் உங்களை வேற லெவலில் அனுபவத்துக்கு கொண்டு போயிடும். ஸோ இது எல்லாமே அந்த டே ஹோல் டே ட்ரிப்பில் எங்களுக்கு கிடைச்சிது. சூப்பராக இருந்தது. பட் எல்லாத்தையும் பார்த்த நாங்கள் ஒரு அனிமல்ஸ் ஏதாவது பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஏங்கும்போது போகும்போது எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஒரு ரெண்டு யானையை பார்க்க முடிஞ்சது. வரும்போதும் அந்த யானை தன்னுடைய ஃபேமிலியோடு இணைஞ்சு மொத்தம் நாலு யானைகள் பார்க்க முடிஞ்சது. ஸோ நம்ம செல்ஃபாகவே ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்திருந்தோம்னா நம்ம நமக்கு பிடிச்ச இடத்துல ஓரமாக நிறுத்தி டிராஃபிக் தொந்தரவு இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பாதை மாட்டுப்பட்டி டேம் அந்த ரோடு பாதையில் அங்கங்கே ஒரு ஃபுட் ஸ்டால் அமைச்சிருக்காங்க, பிரியாணி சென்டர் அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட கேப்பில் ஃபுட் ஸ்டால் பார்க்க முடிச்சு. இதோ பார்க்குறீங்களே இந்த மாதிரி ஸ்டால்ஸு. ஸோ நீங்கள் அங்கே உங்களுக்கு தேவையான ஃபுட்டை எடுத்துகிட்டு உங்கள் ட்ரிப்பை கண்டினியூ பண்ணலாம். பட் டிராஃபிக் டைமில் ரொம்ப கவனமாக போங்க. ஒரு வண்டி எங்கேயாவது மக்காராகி நின்னாலும் ஃபுல் டிராஃபிக்கை ஃபேஸ் பண்ண முடியும். அதனால் நம்ம ஹோல் ட்ரிப்போட ஜேர்னியே டிஸ்டர்ப் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்து நிதானமாக உங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்க.
இப்போ பார்க்குற இந்த பியூர் க்ரீனரி ஏரியாவில் பப்ளிக் டூரிஸ்ட் not அலோடுன்னு ஸ்ட்ரிக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது யானைகளுக்கான பகுதிகளை ரிசர்வ் பண்ணி வச்சு அங்கே பாதுகாக்கப்பட்டு அது யானை தீவனத்துக்குன்ற மாதிரி அவங்க வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துல தாங்க நாங்கள் அந்த யானையை ஸ்பாட் பண்ண முடிஞ்சது. யானை கூட்டத்தை இதோ கொஞ்ச நேரத்தில் அதை காட்டுறேன். காரணம் என்னென்னா, நாங்கள் போயிட்டு இருக்கும்போது சரியான டிராஃபிக்கு ஸ்டக்காகி நின்றுட்டோம். காரணம் என்னென்னா, வந்த டூரிஸ்ட் விசிட்டர்ஸ் எல்லாரும் அவங்க காரை நிப்பாட்டி அந்த யானைகளை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு கம்பம் இருக்கு அந்த பக்கத்துல இருக்குது, சூப்பரா இருக்குங்க. ஆனா திரும்ப
ஆக்சுவலி இந்த கிளிப்பு வந்து நாங்கள் போகும்போதே எடுத்த கிளிப்புங்க.
அப்பா தூக்குறான்.
ரெண்டு யானை எங்களால் ஸ்பாட் பண்ண முடிஞ்சது. அழகாக அதுங்களுக்கான தீனிகளை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ஒரு வாக்கிங் ஜம்முன்னு ரெண்டு பேரும் நடந்து போனதை பார்க்க முடிஞ்சது. இதை முடிச்சுட்டு ரிட்டன் வரும்போது தான் நாங்கள் போயிட்டு அந்த டாப் வியூலாம் பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது தான் இப்போ பார்க்குற இந்த காட்சி. ரெண்டாக இருந்தவங்க நாலு பேர் ஆயிட்டாங்க. இதில் ரெண்டு பெரிய ஒரு பெரிய யானை, அம்மா, ஒரு ஃபேமிலியாக எல்லாரையும் பார்க்க முடிஞ்சது. நான் அந்த உடுமலை ரூட்டை சூஸ் பண்ணதே வந்து இந்த மாதிரி forest அனிமல்ஸ் ஏதாவது குழந்தைங்களுக்கு லைவாக அதோட இடத்துல காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த சூஸ் பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு பெருசாக எதுவும் கிடைக்கல. பட் மூணார் அந்த கஷ்டமே கொடுக்கல. எங்களுக்கு ஒரு சூப்பரான வியூ, அதுவும் காட்டு யானையை ஒன்றும் இல்லை நாலு யானையை குழந்தைங்களுக்கு காட்டுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது.
நாலு யானை.
ஏய் காரு
வாவ், போல கப்பு சபா.
வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க.
ஸோ பயங்கர ஹாப்பியாக சந்தோஷமாக என்னோடய ஃபேமிலியை ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சி கூட்டிகிட்டு வந்த மூணார் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு. அதை ரசிச்சுட்டு அந்த நினைவுகளோட அப்படியே கீழே இறங்க ஆரம்பித்தோம். ஏன்னா இருட்டாக ஆரம்பிக்கிறது கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. ஸோ இப்பயும் ஒரு சான்ஸ் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு டிசைட் பண்ணி போடிமெட்டு வழியாக இறங்காமல் திரும்ப udumalaipettai வழியாக இறங்கலான்ட்டு முயற்சி பண்ணி இறங்குறோம். அப்படி இறங்கும்போது ஒரு சில அனிமல்ஸை ஸ்பாட் பண்ண முடிஞ்சிச்சு. அதில் ஒருத்தர் தான் இந்த செம்மான்.
மேகமலையில பார்த்தோம் பாரு செம்மா.
நம்ம மேகமலையில் இது மாதிரி ஒருத்தர் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி ஒருத்தர் நமக்கு கிடைச்சாரு, செம்மான் பார்க்க முடிஞ்சது.
Travel பண்ணி வந்துட்டே இருக்கும்போது ஆல்மோஸ்ட் லைக் maraiyarக்கு முன்னாடி we have found another ஒரு ஸ்பாட் அனிமல்ஸ். யாருன்னு பார்த்தீங்கன்னா பைசன் பைசன் ஃபேமிலிஸை அட் லாஸ்ட் நம்ம அங்கே ஒரு கேங்காக பார்க்க முடிஞ்சது.
ம். ஏய், ஆனா எருமை இது மாதிரியே இருக்கு பாரு.
பார்த்து கொஞ்ச நேரம் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எங்களுடைய ரிட்டர்ன் ஜேர்னியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
அவங்க ஃபேமிலியே இங்கே தான் இருக்குது. இங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியாக வாழ்வாங்க போல.
மக்களே, நீங்கள் ரிட்டர்ன் இறங்கும்போது அகைன் உங்கள் ஃபியூயல் லெவல் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே மறையூரில் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை விட்டுட்டோம்னா அடுத்து ஒன் டூ ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஜேர்னி நம்ம forest குள்ளே தான் இருக்க போகிறோம். ஸோ அந்த forest டில் இருக்கிற டைமில் நம்மளுடைய சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் ஃபியூவல் ஏர் எல்லாம் செக் பண்ணிவிட்டு தேவை ஏதாவது ரெஃப்ரெஷ் பண்ணணும்னா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஜேர்னியை ரிட்டர்னை ஸ்டார்ட் பண்ணுங்கள். Is my sincere advice. ஏன்னா இதுக்கப்புறம் இருட்டாயிடுச்சு. பகல் நேரம்னா ஏதாவது நமக்கு ஹெல்ப் சோர்ஸ் கிடைக்கும். பட் இருட்டில் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஸோ எல்லாத்தையும் தயாராக வச்சுக்கிட்டு உங்கள் ரிட்டர்ன் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இங்கே அகைன் ஒரு செக் போஸ்ட்டில் உங்களை செக் பண்ணிட்டு தான் நாங்கள் அனுப்புவாங்க. ஏன்னா நம்ம ஆல்மோஸ்ட் சாண்டல்வுட் இந்த மாதிரி ஏரியாலாம் கிராஸ் பண்ணுறதால நம்ம என்ன any thing unwanted thing carry பண்ணுறோமான்னு check பண்ணிவிட்டு நம்மளை கோ த்ரூ பண்ணுறாங்க. மக்களே, ஒரு வழியாக எங்களுடைய இறங்குற ஜேர்னி, ரிட்டர்ன் வர ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுவும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் இருட்டு டார்க் forest குள்ளே ட்ராவல் பண்ணுறோம். எங்கேயாவது ஏதாவது ஒரு சான்ஸ் ஏதாவது அனிமல் ஸ்பாட் அவுட் பண்ண முடியுதான்னு ட்ரை பண்ணிட்டு தான் நிதானமாக ஓட்டிகிட்டு போனோம். ஃபுல் இருட்டுங்க, யாருமே இல்லை. எதிர்க்க ஒன்றா ரெண்டு கார்ஸுகள் அப்பப்போ ஏதாவது கார்கள் வந்து போயிட்டு இருந்துச்சு. மற்றபடி நம்ம மட்டும்தான் அந்த காட்டுக்குள்ளே இருந்தோம். அகைன் ரிட்டர்ன் ஜேர்னி அப்பயும் இந்த செக் போஸ்ட்டில் காலையில் நம்ம தகவல் கொடுத்துட்டு போனதை ரீகன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம செக் அவுட் பண்ணணும். ஏன்னா அவங்க கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கிறாங்க, போனவங்க திரும்பி வந்துட்டாங்களான்ட்டு. ஸோ பண்ணிவிட்டு நம்ம இதை விட்டு ஆல்மோஸ்ட் kerala பார்டரை விட்டு நம்ம tamilnaduக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம்.
kerala பார்டரில் தான் நமக்கு எந்த அனிமல் சோர்ஸும் கிடைக்கல, tamilnadu பார்டர்லையா கிடைக்குமான்னு கடைசி கட்ட ஒரு எதிர்பார்ப்பு ஏக்கத்தோடு தான் மெதுவாக பயணம் பண்ணி போயிட்டு இருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கேயும் எங்களுக்கு எதுவும் கிடைக்கல. So better luck next time solution தெரியல. அதுக்குள்ளே நம்ம tamilnaducheckpost வந்துடுச்சு. இதை தாண்டிட்டோம்னா மக்கள் புழங்குற இடம் வந்துடும். ஸோ ஆல்மோஸ்ட் எங்களுடைய இந்த ஒன் டே பயணத்தின் ட்ரெக்கிங் ஆல்மோஸ்ட்னு சொல்லலாம், காரில் ட்ரெக்கிங் அப்படிப்பட்ட ஒரு பயணம் முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ ஃபைனலாக கொஞ்சம் லேட் ஆகிட்டதால் வீட்டில் போய் சாப்பிட்றதுன்றது சாத்தியம் இல்லை. அதனால் வெளியில் சாப்பிட்லான்ட்டு எங்கள் ஜேர்னியை டுவர்ட்ஸ் ஒரு சூப்பரான ஹோட்டல் ஆன் உடுமலை டு தாராபுரம் போகிற ரோட்டில் இருக்குது. அந்த ஹோட்டலை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தோம். ஸோ நேராக வண்டியை udumalaipetaiக்கு ரீச் அவுட் பண்ணி அங்கேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் நாங்கள் கனெக்ட் ஆகி ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம்.
ஏய், ஆனா மோஸ்ட்லி யானைக்கு மதம் பிடிக்காத வரைக்கும் அந்த ஹோட்டல்ஸ் ஓகேவா தான் இருக்கும்.
இந்த ஹோட்டல் பேர் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்மி. இது உடுமலை டு தாராபுரம் போகிற வரக்கூடிய ஏரிப்பாளையம்ன்ற இடத்துல இருக்குதுங்க. மெயின் ரோட்லேயே இருக்குது. சூப்பரான எம்மியான டேஸ்டியான ஆல்மோஸ்ட் ஹோம் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஃபுட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு பெட்டர் பெஸ்ட்டு நான்வெஜ் hotel. போனீங்கன்னா அங்கே சாப்பிட்டுட்டு வாங்க. நான் லாஸ்ட் டைம் நான் பைக்கில் போயிட்டு வந்தப்போ அங்கே தான் எடுத்தோம், நல்லா இருந்தது. இந்த வாட்டி ஒய்ஃப் ஃபேமிலிலாம் கூப்பிட்டு அவங்களும் செம்ம அப்ரிஷியேஷன், சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு நைட் டின்னரை முடிச்சுட்டு டுவர்ட்ஸ் திண்டுக்கல் நோக்கி எங்கள் ரிட்டர்ன் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். அருமையான அனுபவம். இந்த முறை நான் அந்த பைபாஸ்லேயே தாங்க ட்ராவல் பண்ணி திண்டுக்கல் வந்தேன். அதனால் ரோடு நல்லா இருக்குது. நடுவில் ஒரு இடத்துல மட்டும் டோல்கேட் வருது. ஸோ இன்னும் டோல் பே பண்ணிவிட்டு நம்ம அதை கிராஸ் பண்ணி நம்மளோட ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அன்னெசரியாக நம்ம பழனி உள்ளே போயிட்டு அந்த மாதிரி ஊருக்குள்ளெல்லாம் போயிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் கடந்து எப்படி ஒரு சேஃபாக போய் வரணும்னு கிளம்பணுமோ அதேபடி நல்லபடியாக சேஃபாக நாங்கள் வீட்டுக்கு பத்திரமா வந்துட்டோம். இதுதான் எங்களுடைய ஒன் day trip ஆன மூணாருக்கான எங்களுடைய அனுபவம். ஸோ நீங்களும் போயிட்டு வாங்க. எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எங்கள் L I B Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.